ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த வராகியம்மா நான் உனக்காக என்ன சொல்றேன்னு நீ கேட்டுட்டீனா நாளை விடியலில் நீ அடையப் போகும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிக பெரியதாக இருக்கும் என் செல்லமே. இந்த வராகியம்மா உனக்கு உத்தரவிட்டு ஒரு விஷயத்தை சொல்றேன்னா அது காரணம் இல்லாமலா இருக்கும். உன்னை விட்டு விலகி போகும் மனிதர்களுக்கு நீ கொடுத்ததெனவோ உண்மையான அன்புதான். அவங்க அதை புரியலைனா, அவங்க அதை புரிஞ்சுக்கலைனா யார் என்ன செய்ய முடியும்? உன்னை விட்டு விலகிய மனிதர்களுக்காக ஏங்கி ஏங்கி உனக்கு அருகில் இருக்கும் நல்ல எண்ணம் கொண்ட உன்னத உறவுகளை நீ இழந்து விடாதே. ஏன்னா நாளைக்கு இவங்களும் உன்னை விட்டு போய்விடக் கூடாதல்லவா? எல்லா மனிதர்களும் எல்லா சமயத்திலும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மனிதர்கள் உனக்கு அருகில் இருக்கும்போதே அவர்களின் நல்ல எண்ணங்களையும் குணங்களையும் புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. உன்னை நேசிக்கிறதுக்காக இந்த உலகத்துல ஒருத்தருமே இல்லையே நினைச்சு வருத்தப்படுறதுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. நீ பிறப்பதற்கு முன்பாகவே உன்னை நேசிக்க தொடங்கியது உன் தாய்தானே. அந்த தாயானவள் ஒருபோதும் உன்னை வெறுக்கவும் மாட்டார், உனக்கு பாசத்தை கொடுக்க மறுக்கவும் மாட்டார். எப்போதுமே உன் தாயின் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் பக்தியும் உனக்கு இருக்கட்டுமே செல்லமே. அப்படிப்பட்ட உயரிய சிறந்த தாயான அந்தஸ்து தான் இந்த வராகி அம்மா நானும் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இனி எப்போதும் உனக்கு தாய்க்கு தாயாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உனக்காக நான் முடிச்சு கொடுக்குறேன். யாரோ ஒருத்தர் உன்னை மதிக்கலை நினச்சினா அது உன்னுடைய முட்டாள்தனம் தானே. உண்மையிலேயே அவர்களுக்கு உன்னுடைய மதிப்பு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் உன்னை மதிச்சா என்ன, மதிக்காட்டி என்ன? நீ எப்போதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து போய்க்கொண்டே இரு. இந்த உலகத்துல யாரும் எதுவுமே எப்போதுமே நிலையானதுன்னு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் என்பதை புரிந்து நடந்து கொள். நீ அடைஞ்ச கஷ்டமும் துன்பமும் துயரமும் கூட உனக்கான பாடத்தை சொல்லித்தருமேன் செல்லமே. பெரிய மலையா இருக்கே, இதை தாண்டி எப்படி நம்ம போவோன்னு மலையை பார்த்து கூட நீ மலைத்து போக வேண்டாம். மலை மேலே ஏற தொடங்குனீனா அந்த மலையே உன் காலடிகளுக்கு கீழ் வந்துவிடும் அல்லவா? முயற்சி மட்டும் நீ செஞ்சா போதும். இந்த உலகத்துல உன்னால சாதிக்க முடியாததுன்னு எதுவுமே இல்லை. இப்போது கூட நீ எந்த விஷயம் கிடைச்சா சந்தோஷப்படுவ, எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கன்னு தெரிஞ்சதால தான் அதை அப்படியே உன்வசம் ஒப்படைப்பதற்காக இந்த வராகி அம்மா நான் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இரக்க குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒரு சிலர் ஏமாற்றலாமே தவிர நீ ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாய் என் செல்லமே. உன்னை ஏமாற்றியவர்கள் இப்போது வெற்றி பெற்றதைப் போல தோன்றினாலும் அவர்கள் கடைசி வரை வெற்றி பெறவும் மாட்டார்கள், சாதிச்சு நிம்மதியா வாழவும் மாட்டாங்க. பாதியிலேயே அவர்கள் செய்த துரோகத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் தண்டனை கிடைச்சு உன்னை விட மிக கஷ்டமான நிலைக்கு போய்விடுவார்கள் என் செல்லமே.
உன்னை பெற்றவங்களும் நீயும் சரி, என்ன யோசிக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? கஷ்டமே தெரியாமல் என்னுடைய பிள்ளைகளை என்னுடைய குடும்பத்தை நான் வளர்த்து ஆளாக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஏன் ஒரு விஷயத்தை மறந்து போயிடுற? எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திச்சு அவங்க தைரியமாக வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணும்னா அவர்களுக்கு துணிவும் தைரியமும் வேண்டுமல்லவா? நீ இன்னைக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்காம சொகுசாக வளர்த்துட்டினா நாளைக்கு அவர்கள் மனதில் எப்படி துணிவும் தைரியமும் வைரமும் வைராக்கியமும் வர முடியும்? முதல்ல நீ உன் குடும்பத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறியோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு கஷ்ட நஷ்டத்தையும் சொல்லிக் கொடு. அப்போதுதான் அவர்கள் தனியாக தனித்துவமாக இந்த உலக வாழ்வில் ஜெயித்து நிற்க முடியும். எப்போதுமே நீ உண்மையை பேச வேண்டும் என்றுதான் இந்த வராகியம்மா நான் சொல்கிறேன் என் செல்லமே. எப்போதும் உண்மையே பேசக்கூடிய ஆளாகவும் உதவி கேட்டு வருபவர்களுக்கு முடிஞ்சதை செய்யக்கூடிய ஆளாகவும் நீ இருந்தாலே சுலபமாக நீ என்னுடைய சந்நிதியை என்னை தேடி வந்துவிடலாம். நீ ஒருபோதும் தன்மானத்தை இழந்து விடாமல் மதிப்பு மரியாதையை மற்றவர்களுக்கு கொடுத்து பணிவையும் துணிவையும் உன் கைகளுக்குள் ஆயுதமாய் வச்சுக்கணும். இல்லைனா மற்றவர்கள் உன்னை அடிமையாக நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள் அல்லவா? தன்மானத்தோடு வாழக்கூடிய நீ கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடைசியில ஒருபோதும் தோத்து போக மாட்ட. மற்றவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட இருக்கான்னு நீ பார்க்குறியே தவிர உன்கிட்ட இருக்கிற விஷயம் எத்தனை பேர்கிட்ட இல்லைன்னு என்னைக்காவது பார்த்துருக்கியா? உன் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை நீ நினைக்கிற. ஆனால் உன்னை விட கஷ்டப்படக்கூடியவர்களும் உன்னிடம் இருப்பவை கூட இல்லாத மனிதர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களையெல்லாம் பார்த்து உன் வாழ்க்கையே சிறந்ததுதான் என்ற நம்பிக்கை கொள். இனிமேலும் உன் வாழ்க்கையை சிறப்பாய் அமைகிறதுக்கு உனக்கு என்ன தேவையோ அதை இந்த வராகியம்மா நான் கொடுப்பேன் என் செல்லமே. அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு இதயத்தை எந்த சூழ்நிலையிலும் நீ அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அதை விட இந்த உலகத்தில் பெரிய பாவம் எதுவுமே இல்லை. உன்னை அன்பாகவும் பாசமாகவும் நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீயும் அதே அன்பையும் பாசத்தையும் திருப்பி கொடுக்கத்தானே வேண்டும். எப்போதும் யாரை பார்த்தும் இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு நினச்சி வருத்தப்படுறதை விட்டுட்டு இவங்க இப்படித்தான் நினச்சி விலகிறது தான் உனக்கு நல்லது. ஐயோ ஏமாந்து விட்டோமே என தலை குனிந்து நிற்காதே என் செல்லமே. யாரையும் ஏமாத்துற பழக்கம் எனக்கு இல்லைன்னு கர்வத்தோடு இரு. தலை நிமிர்ந்து நீ நின்றால் நான் உன்னை துணிந்து வாழ வைப்பேன். நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்துவிடு என் செல்லமே. கூச்சல் மட்டும் போட்டினா நீ கீழே விழுந்ததை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டாடுறதுக்காக ஒரு கூட்டமே தயாராகி இருக்கும். எப்போது தவறி விழுந்தாலும் கீழே விழ நேர்ந்தாலும் யோசிக்காமல் உடனே எழுந்து நின்னுடு. பணத்தை வச்சு எந்த ஒரு மனிதனுக்கும் நீ பாசத்தை கொடுக்க வேண்டாம் என் செல்லமே. பாசத்தை வைத்து எந்த ஒரு மனிதரையும் நீ மதிப்பு கொடுக்கலாமே தவிர பணம் என்பது யாரையும் மதிக்கும் ஆயுதமாக இருந்துவிடக்கூடாது. நிரந்தரமில்லாத இந்த உலக வாழ்க்கையில நொடியில் எதை வேண்டுமானாலும் எப்படி வேணும்னாலும் நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையில ஏற்பட்ட பெரும் இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு நீ நிலை குலையாமல் நிற்கிறாய் என்றாலே அதுவே வெற்றியின் அறிகுறிதானே.
எவ்வளவோ விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்துச்சு, எவ்வளவோ பிரச்சனைகள் உனக்கு வந்துச்சு, எவ்வளவோ உடல்நல குறைபாடுகளையும் நீ சந்திச்சாலும் கூட அத்தனையையும் தாங்கிக்கிட்டு நிலை குலையாமல் நிற்கக்கூடிய நீ வெற்றி வாழ்க்கையை தான் வாழ்கிறாய் என் செல்லமே. இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ்றதுக்கு இன்னும் என்னெல்லாம் தேவை நினைக்கிறியோ அதையும் கூட உனக்காக செய்து கொடுக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன். நீ துணிவோடு இருந்தா அது உன்னை உழைப்பிலும் உயர வைக்கும். பணிவோடு இருந்தீனா அது மற்றவர்கள் மனசுல உன்னை உயர வைக்கும். எப்போதும் மனதளவில் நீ வலிமையுள்ள ஆளாக இருக்க வேண்டும். உன்னை வீழ்த்துவதற்கு என யாருமே இங்கு பிறக்கவில்லை என் செல்லமே. எல்லா விஷயங்களையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுனால தானே உன்னை எல்லாரும் தனிச்சே விட்டுருக்காங்க. அது நல்லது தான். யார் உன்னை தனித்து விட்டால் என்ன, விடாவிட்டால் என்ன? எப்போதும் நீ உண்மையான நல்ல எண்ணம் கொண்ட நேர்மையான ஆளாக இரு. யாருனாலையாவது உனக்கு துன்பம் வந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. அதற்கு பிறகு வரக்கூடிய இன்பம் நிச்சயம் பெரிதாகத்தான் இருக்கும். நீ அன்பான பிள்ளை என்பதை உன் தாயிடம் நிரூபி. நீ நல்லாருக்கும் மரியாதை கொடுத்து உங்க பேரை காப்பாற்றுவேங்கிறத உன் தந்தையிடம் நிரூபி. இதை தவிர்த்து வேற யாரிடமும் நீ யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை குறை சொல்றவங்க சொல்லிட்டு போட்டும். யாரிடமும் போய் நீ நல்லவன் என சொல்லிக்கொண்டே இருக்காதே என் செல்லமே. நீ ஒருத்தர் மேல கோபப்பட்டு ஜெயிச்சிட்டனா அங்க ஜெயிச்சது உன் கோபம்னா நினைக்கிற? நிச்சயமா இல்லை. நீ கோபப்படும் போது உன்னுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அமைதியா பொறுமையா போனாங்க பாரு, அவங்களுடைய குணம்தான் பெரிது. இனிமேலாவது எல்லோரிடமும் கொஞ்சம் பொறுமையாயிரு. உனக்கான நல்லதை உன் வராகி அம்மா நான் நடத்துவேன்.